மணிப்புரம் கிராமத்துல ராமுங்கிறவர் வசிச்சு வந்தாரு. அவர் வீட்டு முன்னாடியே நைட் ஆனா அவர் ஷவர்மா கடைன்னு ஒன்று போடுவாரு. அந்த ஷவர்மா கடையில வாங்கி சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாத்துக்குமே அந்த ஷவர்மானா ரொம்ப பிடிக்கும். அவர் அந்த ஷவர்மால எந்த கலப்படமும் இல்லாம நீட்டா செஞ்சு கொடுப்பாரு. அதனாலேயே அங்க இருக்க எல்லாத்துக்குமே அந்த ஷவர்மா கடையை ரொம்ப பிடிக்கும். வாங்க வாங்க, ஷவர்மா கடை ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க, வாங்க வாங்க. அடடே தம்பி, ஷவர்மா கடையை ஆரம்பிச்சிட்டியா? என் பேரை எப்பவும் இங்கே தான் நல்லா சாப்பிட வந்திருப்பான், இன்னைக்கு வேணான்னு சொல்லிட்டியான். என்னாச்சுமா, கடைக்கு எப்பவுமே மொத ஆளா அவன் தானே சாப்பிட வருவான், இன்னைக்கு ஏன் வரலன்னு சொல்லிட்டான்? அவன் வயிறு ஏதோ மந்துன்னு இருக்கும் போல. அவங்க அம்மா மதியானத்தில் சிக்கனு அது இதுன்னு சமைச்சு கொடுத்துருப்பா போல. அதனால தான் அவனுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். அதனால எதுவும் வேணான்னு சொல்லியிருப்பானோ என்னமோ. சரி சரிங்கண்ணே, எனக்கு மொதல் ஒரு ஷவர்மாவை கொடுங்க. பரவாயில்ல பரவாயில்லம்மா, நாளைக்கு வந்து சாப்பிட சொல்லுங்க என்ன. அவரும் அந்த ஷவர்மாவை போட்டு அந்த பாட்டி கையில கொடுத்தாரு. அண்ணே அண்ணே, எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஷவர்மா கிடைக்குமா? யாருமா நீங்க? இதுக்கு முன்னாடி உங்களை இந்த கிராமத்துக்குள்ள நான் பார்த்தது கூட கிடையாது. ஓ, கிராமத்துக்கு புதுசா குடி வந்திருக்கிறீங்களாக்கும்? ஆமாங்கண்ணே, நாங்க இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கோம். உங்க ஷவர்மாவை பார்க்கவும் சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதுதான் வந்தோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. இருங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் ஷவர்மா போட்டு கொடுக்குறேன் என்ன. அந்த கடைக்காரர் அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஷவர்மாவை போட்டு கொடுத்தாரு. ஏன் பாட்டி இந்த வயசான காலத்துல நைட் நேரத்துல ஷவர்மா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நைட் நேரத்துல இந்த ஷவர்மாவை சாப்பிட்டா நிறைய பேர் இறந்து போறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அதுவும் உங்களுக்கு வயசு என்னாச்சு, இன்னும் இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டி, உங்க அம்மாவும் உங்க அத்தையா இவ இவ நல்லா தின்னுட்டு இருக்கா, இவ கண்ணுக்கு தெரியாக்கும் உனக்கு? நான் திங்கிறதா உன் கண்ணுக்கு தெரியுதாக்கும்? ஆ உனா கண்ணை வச்சு புடுறாளுங்க, நம்ம திங்கிறோம் திங்கிறோன்னு, அதனாலேயே திங்க முடியலப்பா. இல்லை இல்லை, நான் உங்க நல்லதுக்காக தான் அப்படி சொன்னேன். இந்த வயசான காலத்துல உங்களுக்கு செரிமானமும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, அதனால தான் இதை சாப்பிட்றீங்களேன்னு கேட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் நான் கேட்கல. தப்பு தாண்டி நீ சொல்றது. சாப்பாடு விஷயத்துல அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை சாப்பிடட்டும். நீ ஒன்றையும் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது. அண்ணே இந்தாங்கண்ணே ஷவர்மாக்கான காசு பிடிங்க. ஆ ரொம்ப நல்லதுமா. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ஷவர்மா சாப்பிட்ருக்கீங்க. ஒரு ஷவர்மா நூற்றி இருபது ரூபாம்மா. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து இரநூத்தி நாற்பது ரூபா வச்சு கொடுக்குறீங்களா? ஐயோ அண்ணே, எங்ககிட்ட அவ்வளோ காசுலாம் இல்லை. நாங்கள் ஒரு ஷவர்மா இருபது ரூபான்னு நினச்சி வந்தோம். எங்ககிட்ட நாற்பது ரூபா தானே இருக்குது. மன்னிச்சிருங்கண்ணே, எங்ககிட்ட காசு இல்லையே. பரவாயில்லம்மா, அடுத்த தடவை வரும்போது காசை கொடுங்க. இப்போ போயிட்டு வாங்க போங்க. இல்லைங்கண்ணே, நாங்கள் காசு தராமலாம் போக மாட்டோம். அதுக்கு பதிலாக உங்கள் கடையில் கொஞ்ச நேரத்துக்கு வேலை பார்த்துட்டு போகிறோம். அப்போ அந்த காசு தானாக கழிஞ்சிரும் தானே? இல்லைம்மா பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க. அடுத்த தடவை கடைக்கு வந்தால் காசு கொடுத்துட்டு போங்க. இப்போ கிளம்புங்க.
ஏன்பா இப்படி சொல்ற? இவளுகளை நல்லா வேலை வாங்கிட்டு விடு, தின்னுப்புட்டு காசு தராம போயிடுவாளுகளாக்கும். ஒழுங்கா வேலையை பார்க்க விட்டு காசு அதில் கழிச்சிட்டு விடு. அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டியும் போயிட்டாங்க. இவங்களையும் அவர் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. எங்கனே எத்தனை வருஷமா நீங்க இந்த ஷவர்மா கடையை போட்டிருக்கிறீங்க? ரொம்ப உங்களுக்கு கடை நல்லா ஓட்ட ஓடும் போல இருக்கே. இருந்தாலும் இந்த ஷவர்மா செய்யறது ரொம்ப கஷ்டம். ஏனே எனக்கெல்லாம் ஒரு பொட்டு கூட ஷவர்மா செய்யவே தெரியாது. அப்படிலாம் இல்லைம்மா, இந்த ஷவர்மா செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஷவர்மால ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, அந்த சிக்கன் பற்றியா இந்த அனல்லே தான் வெந்துக்கிட்டு இருக்கும். இதை நல்லா வேக வச்சு செய்வேன் நான். மற்றவங்களாம் அரைகுறையாக வேக வச்சு செய்வாங்க. அதனால தான் உடம்புக்கு கெடுதி கூட ஏற்படுது அதில். அதனால் அந்த சிக்கனெல்லாம் பார்த்து வேக வச்சு செய்யணும். அரைகுறையாக செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஆனால் உடல் உபாதையெல்லாம் நிறைய ஏற்படுமா. அதனால் எனக்கு டேஸ்ட் அவ்வளோ வரலைனாலும் பரவாயில்லன்னு நான் அந்த சிக்கன் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு தான் எல்லாத்துக்கும் கொடுப்பேன். பரவாயில்லைங்களே, ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுறீங்கனே. எனக்கும் அந்த ஷவர்மா செய்கிறத சொல்லி கொடுக்க முடியுமா உங்களால்? உங்களுக்கு முடிஞ்சா சொல்லி கொடுங்க, இல்லைன்னா வேணாம். ஏண்டி பைத்தியக்காரி, அவரோட தொழில் ரகசியத்தை கேட்டா அவர் எப்படிடி சொல்லி கொடுப்பாரு? இதெல்லாம் யாரும் சொல்லி தர மாட்டாங்க. பேசாம இரு, அவரை சங்கடப்படுத்தாத. அப்படிலாம் இல்லைங்க பாட்டி, நான் சொல்லித்தரேன். இதுல என்ன இருக்குது? இங்க வாமா, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கத்துத்தரேன் வா. அந்த கடைக்காரர் ராமுங்கிறவரு அவளுக்கு எப்படி அந்த ஷவர்மாவை கற்றுக் கொடுக்கணுமோ அப்படி கற்றுக் கொடுத்தாரு. அப்படிங்களானே, ஃபர்ஸ்ட் அந்த சப்பாத்தி மாதிரி இருக்குல்ல, அதை வச்சுட்டு இந்த மசாலாலாம் உள்ளே வச்சுட்டு நல்லா சீஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ரோல் பண்ணி கவரில் வச்சு கொடுக்கணுமா? இவ்வளவுதான் ஷவர்மாவானே? இந்த மாதிரி அவன் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த சைடு ஒரு பையன் வந்தான். அண்ணே அண்ணே, எனக்கு ரெண்டு ஷவர்மா சாப்பிட்றதுக்கு கொடுங்கண்ணே. அங்கே பார்த்தியா அந்த பையன் வந்திருக்கிறான். அந்த பையனுக்கு இப்போ நீ தான் ஷவர்மா செஞ்சு கொடுக்க போற. ரெண்டு ஷவர்மா அந்த பையனுக்கு போட்டு கொடு. நான் சொன்ன மெத்தட் எல்லாமே அதில் செஞ்சு பாரு, கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் நான் செஞ்சு பார்க்குறேன். கண்டிப்பாக நான் நல்லா செய்வேன். ஏன்னா நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்கல்ல, அதை வச்சு நான் நல்லா செஞ்சிட்றேன். அவளும் அந்த ரெண்டு ஷவர்மாவையும் அந்த பையனுக்கு அவள் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அந்த கடைக்காரர் சொன்னதை மனசில் வச்சுட்டு நல்லபடியாக அந்த ஷவர்மாவை செஞ்சு கொடுத்தா. அந்த பையனும் அந்த ஷவர்மாவை சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்கான்னு வாழ்த்துனான். ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சு அந்த பையன்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டேன். அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். ரொம்ப ரொம்ப நன்றியா. நான் சாதாரணமாக ஒரு ஷவர்மாவை கற்றுக்கிட்டேன் பார்த்தீங்களா? எதா இருந்தாலுமே கற்றுக்கிட்டா சுலபமான விஷயமாதாம்மா இருக்கும். கற்றுக்கிற வரைக்கும் தான் அது கஷ்டமாக இருக்கும். சரிங்கய்யா, நீங்கள் பாத்திரத்தெல்லாம் எடுத்து வைங்க, நான் விளக்கி கொடுத்துட்டு கூட போகிறேன். ஐயோயோ, அதெல்லாம் வேணாம்மா, தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புங்க. உங்களை நான் முத இருக்கவே சொல்ல, நீங்களா இருந்துட்டு என்னைய சொல்லாதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு கிளம்பி போங்க.
உங்கள்கிட்ட நான் காசெல்லாம் கேட்டேனா? போயிட்டு வாங்கம்மா. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கம்மா நீ. ஒரே செகண்ட்ல அந்த ஆளை ஏமாத்தி அந்த ஷவர்மா எப்படி செய்யணுங்கிறத கத்துக்கிட்டு வந்துட்டியே. பரவாயில்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க, அது போலதான் நீயும். என்னை என்ன நினச்சிங்க அத்தை? அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா? நாளையிலேருந்து அந்த ஷவர்மா கடையை நைட்டு நம்மளும் போடுவோம், நமக்கு அதே லாபம் கண்டிப்பாக கிடைக்கும் பாருங்க. நான் எதுக்காக அந்த ஆள்கிட்ட ஐஸ் வச்சு அந்த ஷவர்மாவை கற்றுக்கிட்டேன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக நாளையிலேருந்து நம்மளும் அந்த ஷவர்மா கடையை போட ஆரம்பிப்போம். ஆனா ஒண்ணுமா, அந்த ஷவர்மாவை அந்த ஆள் சொன்னதை கேட்டேல, அந்த ஷவர்மா நல்லா வேகலைன்னா தான் டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்குமாமே. அப்ப நீயும் நல்லா வேக வைக்காமையே கொடு. இதெல்லாம் நீங்க சொல்லணுமாங்க அத்தை? அதெல்லாம் எனக்கு தெரியாதா? நான் எப்பவுமே வேக வைக்காம தான் செய்ய போறேன். ரொம்ப வேக வச்சாதான் அந்த டேஸ்ட்டு மாறிக்குமா. அரைகுறையா வேக வச்சா டேஸ்ட்டு ரொம்ப அருமையா இருக்குமா அந்த ஷவர்மாக்கு. அப்ப நம்ம அதையே பண்ணுவோம். ரொம்ப நல்லதுமா. நான் என்ன சொல்றேனோ அது அப்படியே உனக்கும் தோணிடுது பார்த்தியா? இதுதான் மாமியார் மருமகிக்குள்ள இருக்க ஒற்றுமைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த நாளும் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் காலையில விடிஞ்சதுமே மொதல் வேலையா மார்க்கெட்டுக்கு கிளம்புனாங்க. அந்த ஆளு ஷவர்மாக்கு என்னெல்லாம் போடுவானோ அது மொத்தத்தையும் நீ வாங்கிக்க, ஒரு பொருளையும் விட்டுறாதம்மா. அதெல்லாம் நான் எந்த பொருளையும் வாங்காம வரமாட்டேன், நிச்சயம் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறேன் பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஷவர்மாக்கான பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. மறந்துடாதம்மா, அந்த ஷவர்மாவை ரொம்ப வேக வச்சு போடாத, நல்லா இல்லாம போயிரும். அரை குறையா வேக வைக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல. அதெல்லாம் நான் சூப்பராக செஞ்சு முடிச்சிடுறேன் த, நீங்கள் போய் உக்காருங்க, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் அந்த ஷவர்மாவை செய்யவும் ஆரம்பிச்சாங்க. அதுவும் நல்லா வேக வைக்காம அரைகுறையா வேக வச்சு அதை செஞ்சு வச்சாங்க. அத்தை இங்கே பார்த்தீங்களா, நம்மளும் ஷவர்மா கடை வச்சிட்டோம். அந்த ஆள் என்னென்ன ஷவர்மா போட்டாரோ எல்லாத்தையும் நம்மளும் போட்டாச்சு. Chicken cheese shawarma, tandoori shawarma, அப்புறம் பெரி பெரி பீட்சா எல்லாமே இருக்குத்த. ஆனால் ரொம்ப நேரம் ஆயும் அவங்க கடைக்கு யாருமே வர காணோம். என்ன மருமகளே, ரொம்ப நேரம் ஆயும் யாரையுமே வரக்கானோம். நம்ம எவ்வளவு நேரம் தான் நின்றுக்கிட்டு இந்த கடையை போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறது? ஒருவேளை யாரும் வரமாட்டாங்களோ? அந்த மாதிரி அவ சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அந்த சைடு ஒரு பையன் போறத பார்த்தாங்க. ஏ தம்பி, தம்பி கொஞ்சம் நில்லுப்பா, என்ன இந்நேரத்துல இந்த சைடு போய்கிட்டு இருக்க? அதுவா, நான் ராஜு மாமா கடையில் ஷவர்மா வாங்கி சாப்பிட போறேன். ராஜு மாமா கடையில் ஷவர்மா ரொம்ப அருமையாக இருக்கும், நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஏன் இந்த கடை பக்கத்துலேயே தானே இருக்குது, இந்த கடையில் ஷவர்மா வாங்கி சாப்பிட வேண்டியதானே? அதை விட்டுட்டு தூரத்தில் உங்கள் ராஜு மாமா கடையில் தான் போய் வாங்கி சாப்பிடணுமா? இந்த ஷவர்மா வெறும் ஐம்பது ரூபா தான், ஆனால் உங்கள் ராஜு மாமா கடையில் நூற்றி இருபது ரூபா. அப்படியா, வெறும் ஐம்பது ரூபா தானா? அப்போனா எனக்கு இங்கேயே ஷவர்மா கொடுங்க, ரெண்டு ஷவர்மா கொடுங்க ஐம்பது ரூபாய்க்கு, அப்போனா தான் நான் வாங்கி சாப்பிடுவேன்.
அவனுக்கு அந்த ரெண்டு ஷவர்மாவையும் அவ போட்டு கொடுத்தா. அந்த ஷவர்மாவை அவன் ரொம்ப ருசியா இருக்குன்னு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆண்டி, உங்களோட ஷவர்மா உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கு. நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் ரொம்ப சுவையா இருக்கு. அந்த ராஜு மாமா கடையில விட உங்க கடையில ரொம்ப அருமையா இருக்கு. சாப்பிட்டுட்டு அதுக்கான பணத்தையும் அவன் கொடுத்துட்டு கிளம்புனான். என்னம்மா, ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கிறியான், அதுவும் நம்ம பார்த்து சொல்லி சாப்பிட வைக்க வேண்டியதாக இருக்கு. அத்தை, நாளைக்கு பாருங்க நம்ம கடையில் கூட்டம் அள்ளும். இந்த பையன் போய் ஊருக்குள்ளே சொல்லுவான் எப்படியும், இங்கே ஒரு ஷவர்மா கடை இருக்குது, அது ருசியாக இருக்குன்னு. அப்போ நாளையிலேருந்து நிச்சயம் எல்லாரும் வருவாங்க பாருங்க. அந்த கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு தூங்க போனாங்க அவங்க. அடுத்த நாள் காலையில் மார்க்கெட் போகிறப்ப அங்கே ஒரு விஷயத்த அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ஏற்கனவே ரெகுலராக ஷவர்மா விற்கிறவர் போலீஸ்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்ததை அவங்க பார்த்தாங்க. இந்தாயா, ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு நட. உன்னால தான் அந்த பையன் இப்போ ஆஸ்பத்திரியில் முடியாம கிடக்குறான். எல்லாம் நீ போட்ட ஷவர்மானால தான் அந்த பையனுக்கு உயிருக்கு ஆபத்தாகி போச்சு. உன்னை நம்பி தானே அவன் சாப்பிட வந்தான். இத்தனை வருஷம் நல்லா தானே ஷவர்மா போட்டுட்டு இருந்த. நேற்று மட்டும் உனக்கு என்னாச்சு? அப்படி கெட்டதை போட்டு கொடுத்தா உனக்கு உடம்புல ஃபுட் பாய்சன் ஆயிருச்சு. ஐயா, என்னையா சொல்றீங்க? நேற்று சின்ன பையனே என் கடைக்கு வரவே கிடையாதுயா. பூரா பெரியவங்க தான் வந்து சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்றாங்க, எனக்கு தெரியாதா அவங்க என்ன சாப்பிட்றாங்க, எத்தனை பேர் வந்து சாப்பிட்றாங்கன்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் இந்த வியாக்கியானம்லாம் எனக்கு பேச நேரம் கிடையாது. ஒழுங்கா என் கூட ஸ்டேஷனுக்கு வா, உன்னை தூக்கி ஜெயில போடணும். ஐயோ அத்தை, நம்ம போட்டோம்ல அந்த ஷவர்மா சாப்பிட்டு தான் அந்த பையனுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்டி அமைதியா இருடி, கத்தி கித்தி தொலைச்சிடாத, அப்புறம் நம்மளை தூக்கி ஜெயிலுக்குள்ளே வச்சிருவானுங்க. வா, நம்மளும் ஆளோட ஆளுகளாக கலந்துக்கிட்டு அவன் கடையை குறை சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆமாங்கய்யா, இவர் கடையில் அன்னைக்கு நான் கூட ஷவர்மா வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு அன்னைக்கு நைட்டே ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. ஆனால் நான் ஊருக்கு புதுசுனால சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நாங்கள் வந்து எதுவும் சொல்ல கிடையாது. இந்த ஆளு ஷவர்மா கடையில் எல்லாமே பழைய பழைய பொருளை போட்டு விற்றுக்கிட்டு இருந்திருக்கான். ஆமாம் ஆமாம், நான் கூட சாப்பிட்டு முடியாமல் ரெண்டு நாள் பெட்டில் கடந்தேன். அப்படியா? இவனை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சா கண்டிப்பாக எல்லா உண்மையும் சொல்லுவான். இவன் ஷவர்மால என்னதான் கலக்குறாங்கத நான் தெரிஞ்சுக்கிறேன். அட கடவுளே, ஏமா நீங்க கூட என் கடையில வந்து வேலை பார்த்து உங்க ஷவர்மா ரொம்ப நல்லா போறீங்கன்னு உங்க வாயால தானே சொன்னீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னாச்சு? நான் உங்களுக்கு அப்படி என்ன கெடுதல் பண்ணுனேன்னு இந்த மாதிரி எரிஞ்செரிஞ்சு விழுகுறீங்க என்கிட்ட? உங்களுக்கு தெரியும்ல, அன்னைக்கு நைட்டு கூட என் ஷவர்மா கடையில நீங்க சாப்பிட்டுட்டு கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு என்கிட்ட வந்து வேலை பார்த்தீங்கல்ல. அந்த சமயத்துல அந்த போலீஸ்காரருக்கு ஃபோன் வந்தது. அட என்னப்பா சொல்ற? அப்ப இவர் இல்லையா? ஐயையோ, நான் அவரை வந்து கண்டமேனிக்கு நான் பேசாட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னப்பா நீங்கள் எதா இருந்தாலும் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? அப்படியா, சிசிடிவி ஃபுட்டேஜ் அனுப்பிச்சிருக்கீங்களா? அப்போ உடனே காட்டுங்க, நான் அதை பார்த்து யாருன்னு கண்டுபிடிச்சிட்றேன். அந்த போலீஸ்காரரும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணப்ப இவங்க ரெண்டு பேரும் வசமாக சிக்கினாங்க. சார், இவனை முத ஜெயில தூக்கி போடுங்க. இவன் இங்க இருந்தா எத்தனை ஷவர்மா வச்சு எத்தனை குழந்தைகளை கொன்றுவான் தெரியல. முத சீக்கிரம் அவனை தூக்கி ஜெயில போடுங்க. அப்படியா? அப்ப நீங்க கொஞ்சம் வா. ஏமா ஷவர்மால அந்த பையனுக்கு என்னத்தையோ கலந்து கொடுத்துட்டு நீ எல்லாம் வியாக்கரணம் பேசிக்கிட்டு இருக்கியா என்கிட்ட வந்து? பாவம் அவரை போய் என்னென்ன சொல்லிட்டு இருக்கிற நீ? இதை சிசிடிவியை பார்த்தா தானே தெரியுது, நீ தான் ஷவர்மா கடையில அந்த பையனுக்கு ஷவர்மா கொடுத்துருக்குற.
ஐயோ சார், நான் எதுக்கு அந்த ஷவர்மா கொடுக்க போறேன்? நான் எப்போ சார் ஷவர்மா கடையை வச்சேன்? எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் ஷவர்மா கடையும் முத வைக்கல சார், அதை முத புரிஞ்சுக்கோங்க.
அப்படியா? அப்போ வீடியோ இருக்கு, வேணா காட்டட்டுமா? நீ எதில் மாட்டலைனாலும் வீடியோவில் வசமாக மாட்டிக்கிட்ட. அன்னைக்கு நைட்டு ஷவர்மா கடையில் அந்த பையன் பேசாட்டு நடந்து போயிட்டு இருந்திருக்கான். நீ தான் அந்த பையனை நிறுத்தி என்னென்னமோ பேசி அந்த பையனுக்கு ஷவர்மா கொடுத்துருக்குற. என்னத்தை கலந்து அதில் உண்மையை சொல்லு.
ஐயோ சார், நாங்கள் விஷத்தெல்லாம் வைக்கல. அன்னைக்கு அவர் கடையில் காசு இல்லைன்னு வேலை பார்க்குறோன்னு சொன்னோம். அப்போ அந்த ஷவர்மா கடையில் அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அந்த சிக்கன் எல்லாம் அரைகுறையாக வேக வச்சா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், ஆனால் உடலுக்கு உபாதை வரும்னு சொன்னார். ஆனால் நாங்கள் அதை கேட்கல. எங்களுக்கு லாபம் வரும்னு நாங்கள் அந்த சிக்கன் எல்லாத்தையும் அரைகுறையாக வேக வச்சுட்டோம் சார். அவர் அன்றைக்கே சொன்னார், நாங்கள் கேட்காம விட்டுட்டோம். என்ன லாபம் வந்தாலும் நம்ம கடை நல்லா வரணும்னா நம்ம நல்ல பொருளை விற்கணும்னு.
பண்ணுறதையும் பண்ணிட்டு நல்லா சமாளிக்கிறீங்கம்மா நீங்கள். இனிமேல் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தூக்கி ஸ்டேஷனில் போடுறேன், வாங்க கிளம்புங்க.
உங்களை நல்லவங்கன்னு நினச்சா இந்த மாதிரி காரியம்லாம் பண்ணியிருக்கீங்களே, சேச்சே இப்படி இருந்திருக்கிறீங்க பாருங்க. நீங்கள் ஸ்டேஷனுக்கு போகிறதா நல்ல வழி, நீங்கள் அங்கேயே போயிருங்க. என்னைக்குமே நியாயம்தான் ஜெயிக்கும். நம்ம உழைப்ப வேற ஒருத்தவங்க திருடி போட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும்.